இரத்தத்தை சுத்தப்படுத்தி ஆரோக்கியத்தை கொடுக்கும் பேரீச்சம்பழம் பற்றி நாம் இந்த videovil பார்க்கலாம். பேரீச்சம்பழத்தில் இரும்பு சத்து, கால்சியம் சத்து, vitamin A, vitamin B, vitamin B two, vitamin B five மற்றும் வைட்டமின் இ சத்துக்கள் அடங்கியுள்ளன. ஆயுர்வேதம், யுனானி, சித்த மருத்துவத்தில் பேரீச்சம்பழத்திற்கு முக்கிய இடம் கொடுக்கப்படுகிறது. இப்பழங்கள் அரபு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு பதப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த பழங்கள் எவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பழங்கள் காய வைத்தும் விற்பனை செய்யப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழமாக பேரீச்சம்பழம் விளங்குகிறது. இரும்பு சத்து அதிகமுள்ள பேரீச்சம்பழம் நோய் எதிர்ப்பு சக்தி வாய்ந்தது. அதிக வேலைப்பளு, மன உளைச்சல், நீண்ட பட்டினி இருப்பவர்கள், அதிக வெப்பமுள்ள பகுதிகளில் வேலை செய்பவர்கள், நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுபவர்கள் பேரீச்சம்பழத்துடன் பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி கூடும். எண்ணற்ற வைட்டமின் சத்துக்கள் நிறைந்த பேரீச்சம்பழம் உடலை சக்தியுடன் வைத்துக் கொள்ள உதவும் சிறந்த உணவாகும். தினமும் பேரீச்சம்பழம் சாப்பிட்டு வருபவர்கள் புத்துணர்வுடன் இருப்பதை காணலாம். தொடர்ந்து பேரீச்சம்பழம் உண்பவர்களுக்கு குடல் நோய்கள் மற்றும் இதயம் சம்பந்தமான அனைத்து நோய்களும் குணமடையும். வயிறு மற்றும் குடல் சம்பந்தமான அனைத்து நுண்கிருமிகளும் வெளியேறும். வைட்டமின் ஏ குறைவினால் தான் கண் பார்வை மங்கலாகும். இதை குணப்படுத்த பேரீச்சம்பழம் சிறந்த மருந்தாகும். மாலை கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பேரீச்சம்பழத்தை தேனுடன் கலந்து ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். பேரீச்சம்பழத்தின் கொட்டைகளை நீக்கி பாலில் போட்டு காய்ச்சி ஆறிய பின் பழத்தை சாப்பிட்டு பாலையும் பருகி வந்தால் சளி, இருமல் குணமாகும். பேரீச்சம்பழத்துடன் சிறிது முந்திரி பருப்பு சேர்த்து நீரில் கொதிக்க வைத்து சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தி விருத்தி செய்யும், எலும்புகளை பலப்படுத்தும், இளைப்பு நோயை குணப்படுத்தும். பெண்களுக்கு அதிக கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் தேவை. மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் உதிரப்போக்கால் இத்தகைய சத்துகள் குறைகின்றன. இதை நிவர்த்தி செய்யவும் ஒழுங்கற்ற மாதவிலக்கை ஒழுங்குபடுத்தவும் பேரிச்சம்பழம் மருந்தாகிறது. மெனோபாஸ், அதாவது நாற்பத்தைந்து வயது முதல் ஐம்பத்தி ரெண்டு வயது வரை உள்ள காலகட்டத்தில் மாதவிலக்கு முழுமையடையும். அப்போது பெண்களின் எலும்புகள் பலவீனமாக இருக்கும். மேலும் கை கால் மூட்டுகளில் வலி உண்டாகும். இதனை சரி செய்ய பேரீச்சம்பழத்தை பாலில் கலந்து கொதிக்க வைத்து அந்த பாலையும் பழத்தையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் என்றும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆண்களுக்கு ஆண்மை தன்மையை அதிகரிக்க தேனுடன் பேரீச்சம்பழத்தை சேர்த்து கலந்து சாப்பிட வேண்டும். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எலும்புகள் பலமிழந்து காணப்படும். இவர்களுக்கு கால்சியம், இரும்பு சத்து தேவை. இவர்கள் தினமும் ஒன்று அல்லது இரண்டு பழம் வீதம் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். முதியோருக்கு உடல் ரீதியான இன்னல்களை குறைக்கும். புண்கள் ஆறும், மூட்டு வலி நீங்கும். பேரிச்சம்பழத்தை பசும்பாலில் வேக வைத்து அருந்தி வந்தால் இதய நோய்கள் வராது. பேரிச்சம்பழம் மலச்சிக்கலை போக்கக்கூடிய சிறந்த உணவாகும். மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர மலச்சிக்கல் பிரச்சனைகள் தீரும். தண்ணீரில் ஒரு நாள் இரவு முழுவதும் ஊற வைத்துவிட்டு பின்னர் பேரிச்சம்பழத்தை சாப்பிட வேண்டும். ஒரு நாள் ஊற வைத்துவிட்டு சாப்பிடும் போதுதான் பேரிச்சம்பழத்தின் முழு பலனையும் நாம் அடைய முடியும்.
அதிக நார்ச்சத்து கொண்டதால் மலத்தை இளக்கி மலச்சிக்கலை போக்கிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.